வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது 1 ஏக்கரா 27 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்கு. அதுதான் பார்க்க போகிறோங்க. பாருங்கள், இந்த காலேஜிலேருந்து 2-2 கிலோமீட்டர் தொலைவில் 3 பக்கம் ரோட்டுடன் 2 பக்கம் தார் ரோட்டுடன் பஸ் ஸ்டாப்லேயே பூமி அமைஞ்சிருக்குதுங்க. அதைத்தான் பார்க்க போகிறோம். காலேஜ் பக்கத்துலேயே இருக்கிறதுனால பூமி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் நல்லா அப்ரிசியேஷன் ஆகுங்க. பாருங்கள், இதுதாங்க college, arts and science college நம்பியூருங்க. Investment பண்ணுறதுக்கு அருமையான பூமிங்க. இந்த காலேஜ்லேருந்து இந்த தார் ரோட்டில் தான் போகணும். 2 கிலோமீட்டர் போனால் நம்ம பார்க்கக்கூடிய பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பூமி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் அவிநாசி வட்டம் நம்பியூர் அங்கே தாங்க அமைஞ்சிருக்குது. அதாவது திருப்பூர்லேருந்து 30 கிலோமீட்டர், அவிநாசியிலிருந்து 25 கிலோமீட்டர், நம்பியூர்லேருந்து 5 நிமிஷம் 5 கிலோமீட்டருங்க. பாருங்கள், இதுதாங்க பூமி. தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. நம்பியூர்லேருந்து பெருமாநல்லூர் போகிற வழிங்க. இந்த பூமியோட சிறப்பம்சங்கள் பார்த்தீங்கன்னா 3 பக்கம் ரோடுங்க. பாருங்கள், இது மண் ரோடு, 25 அடி ரோடுங்க. மெயின் ரோடு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பஸ் ரூட்டுங்க. 60 அடிக்கு மேலே இருக்குதுங்க. பாருங்கள், பஸ் ஸ்டாப்லேயே பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், பஸ் ஸ்டாப்பு நேராக பூமி காமிக்கிறேன். இதுதாங்க பூமி. பூமியை கல்லுக்கால் போட்டு டைமண்ட் வலை போட்டு நல்லா பாதுகாப்பாக வச்சுருக்காங்க. பஸ் ஸ்டாப்லேயே இருக்குது. 3 பக்கம் ரோட்டுடன் இருக்குது. 2 பக்கம் தார் ரோடுங்க. ஊருக்கு உள்ளேயே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமிக்கு பின்புறம் தான் ஊரே அமைஞ்சிருக்குதுங்க. வில்லேஜோட நேம் இச்சிப்பாளையம். 3 பக்கம் ரோடு இருக்கிறதுனால இந்த பூமியை எப்படி வேணால் நம்ம பிரிச்சுக்கலாங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையான இடம், மிஸ் பண்ணிடாதீங்க. பூமிக்கு அவங்களே கல்லுக்கால் போட்டு, அதாவது பென்சிங் போட்டு பாதுகாப்பாக வச்சுருக்கிறாங்க. 2 பக்கம் தார் ரோடு. விலை பார்த்தீங்கன்னா 1 ஏக்கரா 27 சென்ட்டு மொத்தமாக சேர்த்து சொல்லக்கூடிய விலை 70 லட்ச ரூபா சொல்கிறாங்க. அதுலேயும் ஒரு 5 லட்ச ரூபா குறைச்சி 65 லட்ச ரூபாய்க்கு ஃபைனல் பண்ணலாங்க. பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவை லைக் பண்ணி சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.